கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற கிராம நிர்வாக அலுவலர் தேர்வுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு கிராம நிர்வாக அலுவலர் பணியிடங்களுக்கு கடந்த ஜூன் மாதம் தேர்தல் நடத்தப்பட்டு டிசம்பர் மாதம் முடிவுகள் வெளியானது. ஏழரை லட்சம் பேர் எழுதிய தேர்வில் ஆறு லட்சம் பேர் தேர்ச்சி அடைந்தனர். அவர்களில் தரவரிசை அடிப்படையில் இரண்டாயிரம் பேர் தேர்வு செய்யப்பட்டு உள்ளனர். இவர்களுக்கு சென்னையில் சான்றிதழ் சரிபார்க்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்த பணி பிப்ரவரி பதி பனிரெண்டாம் தேதிக்குள் முழுமையடையும் என்று கூறிய டி என் பி எஸ் சி பொறுப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து முதல் ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கினார்.
பணியிடங்கள் இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு. இதில் இரண்டாயிரம் பேர் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனுடன் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் ஸ்பெஷல் கேட்டகரி என்று சொல்லக்கூடிய ex service man, destituted widow, physically handicapped, அது மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியிலிருந்து அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கவுன்சிலிங்ல ஒரு நாளைக்கு இருநூறு பேர் அழைக்கப்படுகிறார்கள்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு ஆண்டு தகவல் அறிக்கை முப்பதாம் தேதி வெளியாகும் என்று பாலசுப்ரமணியன் மேலும் தெரிவித்தார்.
ஆனுவல் பிளானரை பொறுத்தவரைக்கும் நாளை மறுநாள் முப்பதாம் தேதி வெளியிடப்படுகிறது. குரூப் ஒன் பிரிலிமினரி தேர்வு முடிவுகளை பொறுத்தவரை இன்றிலிருந்து ஒரு வார காலத்திற்குள் வெளியிடப்படும். குரூப் டூ முடிவுகளை பொறுத்தவரை இன்றிலிருந்து இரண்டு வார காலங்களுக்குள் வெளியிடப்படும்.